கட்டானதுனால இப்போ அதனுடைய தொடர்ச்சியை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். பாருங்கன்னா அல்லாவுடைய உதவியால் தெளிவாக தெரிஞ்சிச்சு அப்படின்னா தெளிவாக தெரிஞ்சிச்சுன்னு சொல்லுங்கள். தெரியலை அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் அல்லாவுக்காக பதில் சொல்லுங்கள். கம்முன்னு இருக்காதீங்கன்னா. கல்வி என்பது அமைதியில் கிடையாது. அழகிய கேள்வி மார்க்கம்தான். ஒரு அழகிய கேள்வி மார்க்கம் சார்ந்து கேட்டாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதற்குண்டான நன்மைகளை என்ன செய்வான், நம்மளுக்கு தருவான் இன்ஷா அல்லாஹ். பார்ப்போம். தலபஹு அவன் தேடினான். ஃபேலோட லமீர்கள் சேர்ந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த முத்தசிலான லமீர்கள் சேர்ந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாலே அது பெரும்பாலும் கண்ணை மூடிட்டு நம்ம சொல்லலாம். எப்படி தான் இருக்கும்? ஃபே லமீர் ஃபாயிலு, இந்த ஹு என்பது மஃபூலு. சரிங்களா? தலபஹு ஃபே லமீர் ஃபாயில், who என்பது மஃபூலு. சரிங்களா? தலப் அதாவது அவன் தேடினான். தலபக அவர்கள் இருவர் தேடினார்கள். தலபக்க நீ தேடினாய். தலபக்கி நீ ஒரு ஆண் தேடினாய், நீ ஒரு பெண் தேடினாய். தலபனி என்னை தேடினான், என்னை தேடினான். புரிஞ்சுட்டிங்களா? தலபகுமா அவர்கள் இருவரும் தேடினார்கள். தலபகுமா ஹுமா என்பது ஆண்பாளுக்கும் சொந்தம், பெண்பாளுக்கும் சொந்தம். தலபகுமா ஹுமா என்பது காய்பில் உள்ள ஆண்பால் பெண்பால் ரெண்டுக்குமே சொந்தம். தலபகுமா நீங்கள் இருவரும் தேடினீர்கள். இந்த குமா என்பதும் ஆண்பாளுக்கும் சொந்தம் ப்ளஸ் பெண்பாளுக்கும் சொந்தம். தொலபனா நாங்கள், அதாவது எங்களை தேடினான். தலபனா சரிங்களா? எங்களை தேடினார்கள், இல்லை நாம் தேடினோம் அப்படி சொல்லிக்கலாம். சரிங்களா? இப்போ அல்லாஹ் சொல்லுவாங்கள குரான்ல, ஹலக்னா நாம் படைத்தோம், அந்த மாதிரி. தலபகும் அவர்களை தேடினார்கள். என்ன இல்லை அவர்களை தேடினான். தலபகுன்ன ஹும் என்பது ஆண்பால் பன்மை, ஹுன்ன என்பது பெண்பால் பன்மை. தொலபக்கும் உங்களை தேடினான். தலபக்குன்ன உங்களை தேடினான். இது ஆண்பால் பன்மை. குன்ன என்பது பெண்பால் பன்மை. தலபனா எங்களை தேடினான். அதுக்கடுத்து பாருங்க, மிஃப்தாகுல் குரான். மிஃப்தாகுன்னா சாவி, குரான்னா குரானுடைய சாவி. சரிங்களா? மிஃப்தாகுல் குரான்னா என்னது? குரானுடைய சாவி. குரான் சார்ந்து தான் வார்த்தைகளே இதை என்ன செஞ்சுருப்பாங்க? பயன்படுத்தியிருப்பாங்க. கரஅ படித்தான், கதப எழுதினான், அக்கல சாப்பிட்டான், ஷரீப குடித்தான், அபத வணங்கினான், சதக உண்மை சொன்னான், கஃபர நிராகரித்தான், கதப பொய் சொன்னான், சமிய கேட்டான். கரஅ படித்தான், ஆண்பால் ஒருமை. கரஅத்து படித்தாள், கரஅத் படித்தாள். இப்போ சுக்குன் பட்சத்தே பெண்பால் ஒருமைக்கு சொந்தமானது. சுக்குன் பட்சத்தே பெண்பால் ஒருமைக்கு சொந்தமானது. கராய்த்த நீ படித்தாய். ஃபத்தகா பட்சத்தே ஹாலிர்ல ஆண்பால் ஒருமைக்கு சொந்தமானது. சுக்குன் பட்சத்தே பெண்பால் ஒருமைக்கு சொந்தமானது. என்ன? ஃபத்தகா பட்சத்தே ஹாலிர்ல ஆண்பால் ஒருமைக்கு சொந்தமானது. கராய்த்தி நீ படித்தாய். என்ன? ஹாலிர்ல பெண்பால் ஒருமைக்கு சொந்தமானது. கராய்த்து நான் படித்தேன். டவுட் இருந்தால் கேளுங்க, சரிங்களா? பாடம் சார்ந்து டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க. அல்லாவுடைய உதவியால் உங்களுக்கு நான் விளக்குறேன். கதப எழுதினான், கதபத் எழுதினாள், கதப்த நீ ஒரு ஆண் எழுதினாய், கதப்தி நீ ஒரு பெண் எழுதினாய், கதப்து நான் எழுதினேன். அக்கல சாப்பிட்டான், அக்கலத் அதாவது அவள் சாப்பிட்டாள், அக்கல்த நீ ஒரு ஆண் சாப்பிட்டாய், அக்கல்தி நீ ஒரு பெண் சாப்பிட்டாய், அக்கல்து நான் சாப்பிட்டேன். ஷரீப குடித்தான், ஷரீபத்து குடித்தாள், ஷரீப்த நீ ஒரு ஆண் குடித்தாய், ஷரீப்தி நீ ஒரு பெண் குடித்தாய், ஷரீப்து நான் குடித்தேன். அபத வணங்கினான், அபதத் வணங்கினாள், அபத்த நீ ஒரு ஆண் வணங்கினாய். அபத்தி நீ ஒரு பெண் வணங்கினாய். இதில் கவனிச்சுக்கோங்க, சுக்குன் பெற்ற தால் தால் கொடுத்துருக்கு, இந்த தேலை சத்து கொடுத்துருக்கு. சுக்குன் பெற்ற தால் அதுக்கடுத்து தே வரும்போது அந்த தேலை என்ன போடுவாங்க? சத்தா போட்டு அபத்தி அப்படின்னு நம்ம என்ன செய்யணும்? உச்சரிக்கணும். சரிங்களா? இதனால் பொருள் என்ன செய்யப்படாது? வித்தியாசப்படாது. சில இதை மாற்றும் போது என்ன செய்யப்படாது? பொருள் வித்தியாசப்படாது. போக்கும் போதும் வித்தியாசப்படாது. சில இடத்துல எப்படி இருக்கும்? அர்த்தம் வந்து ஒரு எழுத்து கூட குறையுங்கும் போது அது வந்து என்ன செய்யப்படும்? மாறுபடும். சரிங்களா? இப்போ பாருங்க, இதில் என்ன படாது? எழுத்து இது பண்ணோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் வித்தியாசப்படாது அப்படிங்கிறத நீங்கள் விளங்கிக்கோங்க. சரிங்களா? சதக்க உண்மை சொன்னால் சதக்கத்து உண்மை சொன்னால் சதக்த நீ உண்மை சொன்னாய், நீ ஒரு ஆண் உண்மை சொன்னாய். சதக்தி நீ ஒரு பெண் உண்மை சொன்னாய். சதக்து நான் உண்மை சொன்னேன். கஃபர நிராகரித்தான். கஃபரத் நிராகரித்தால். கஃபர்த்த நீ நிராகரித்தாய், நீ ஒரு ஆண் நிராகரித்தாய். கஃபர்த்தி நீ ஒரு பெண் நிராகரித்தாய். கஃபர்த்து நான் நிராகரித்தேன். கதப பொய் சொன்னான். கதபத்து அவள் பொய் சொன்னாள். கதப்த நீ பொய் சொன்னாய், நீ ஒரு ஆண் பொய் சொன்னாய். கதப்தி நீ ஒரு பெண் பொய் சொன்னாய். கதப்து நான் பொய் சொன்னேன். சமியா கேட்டான். சமியாத்து கேட்டாள். சமயத்த நீ ஒரு ஆண் கேட்டாய். சமயத்தி நீ ஒரு பெண் கேட்டாய். சமயத்து நான் கேட்டேன். அமில வேலை செய்தான். அமிலத்து வேலை செய்தால். அமிழ்த்த நீ வேலை செய்தாய், நீ ஒரு ஆண் வேலை செய்தாய். அமிழ்த்தி நீ ஒரு பெண் வேலை செய்தாய். அமிழ்த்து நான் வேலை செய்தேன்.
கவனிச்சுக்கோங்கண்ணா. கர ஆ அப்படின்னு கொடுத்துருக்கா, கர அ அப்படின்னு கொடுத்துருந்துச்சா? கர ஆ அவர்கள் இரான்கள் படித்தார்கள். கர அத்து பெண்பால் ஒருமையாக இருந்துச்சா? ஐல அலிஃப் சேரும்போது கர அத்தான் இருக்கு. அலிஃப் என்பது இருமைக்கு சொந்தமானது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? கராத்துமா நீங்கள் இரான்கள் படித்தீர்கள், இல்லை இது நீங்கள் இரு பெண்கள் படித்தீர்கள். ஆணும் சொல்லிக்கலாம் பெண்ணும் சொல்லிக்கலாம். துமா துமாங்கும்போது நீங்கள் இரான்கள் படித்தீர்கள். கராய்த்துமா நீங்கள் இரு பெண்கள் படித்தீர்கள். கராய்னா நாங்கள் படித்தோம். கதபா நீங்கள் இருவர் எழுதினீர்கள். கதபத்தா நீங்கள் இரான்கள் எழுதினீர்கள். கதபத்தா நீங்கள் இரு பெண்கள் எழுதினீர்கள். கதப்துமா நீங்கள் இரான்கள் எழுதினீர்கள். கதப்துமா நீங்கள் இரு பெண்கள் எழுதினீர்கள். கதப்னா நாங்கள், கதபுனான்னு கொடுத்துருக்கேன்னா கதப்னானா நாங்கள் எழுதினோம். இது வந்து கதபுனான்னு கொடுத்துரும்போது எங்களை, இருங்க ஒரு நிமிஷம் வரேன். சுக்குனை தான் அப்படி கொடுத்துருக்காங்களோ? ஆமாம், சுக்குனை தான் பேஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. கதப்னா நாம் எழுதினோம் போட்டுக்கோங்கண்ணா. அக்கலை அக்கலா சாப்பிட்டார்கள். அக்கல்தா அதாவது இரு ஆண்கள் சாப்பிட்டார்கள். அக்கலத்தா இரு பெண்கள் சாப்பிட்டார்கள். அக்கல்துமா நீங்கள் இரான்கள் சாப்பிட்டீர்கள். அக்கல்துமா நீங்கள் இரு பெண்கள் சாப்பிட்டீர்கள். அக்கல்னா நாங்கள் சாப்பிட்டோம். ஷரீபா இரான்கள் குடித்தார்கள். ஷரீபத்தா இரு பெண்கள் குடித்தார்கள். ஷரீப்துமா நீங்கள் இரான்கள் குடித்தீர்கள். ஷரீப்துமா நீங்கள் இரு பெண்கள் குடித்தீர்கள். ஷரீப்னா நாங்கள் குடித்தோம். அபதா நீங்கள் இரான்கள் வணங்கினீர்கள். அபதத்தா நீங்கள் இரு பெண்கள் வணங்கினீர்கள். அபத்துமா நீங்கள் இரான்கள் வணங்கினீர்கள். அபத்துமா நீங்கள் இரு பெண்கள் வணங்கினீர்கள். அபத்னா நாங்கள் வணங்கினோம். சதக்கா நீங்கள் இருவர் உண்மை சொன்னீர்கள். சதக்கத்தா நீங்கள் இரு பெண்கள் உண்மை சொன்னீர்கள். சதக்துமா நீங்கள் இரான்கள் உண்மை சொன்னீர்கள். சதக்துமா நீங்கள் இரு பெண்கள் உண்மை சொன்னீர்கள். சதக்னா நாங்கள் உண்மை சொன்னோம். கஃபரா நீங்கள் இரான்கள் நிராகரித்தீர்கள். கஃபரத்தா நீங்கள் இரு பெண்கள் நிராகரித்தீர்கள். கஃபர்துமா நீங்கள் கஃபரா நீங்கள் கிடையாது, அவர்கள் நிராகரித்தார்கள். அவர்கள் இரான்கள் நிராகரித்தார்கள். கஃபரத்தா அவர்கள் இரு பெண்கள் நிராகரித்தார்கள். கஃபர்துமா நீங்கள் இரான்கள் நிராகரித்தீர்கள். கஃபர்துமா நீங்கள் இரு பெண்கள் நிராகரித்தீர்கள். கஃபர்னா நாங்கள் நிராகரித்தோம். கதபா நீங்கள் இரான்கள் பொய் நீங்கள் வருது பாருங்க. அவர்கள் இரான்கள் பொய் சொன்னார்கள். கதபத்தா அவர்கள் இரு பெண்கள் பொய் சொன்னார்கள். கதப்துமா நீங்கள் இரான்கள் பொய் சொன்னீர்கள். கதப்துமா நீங்கள் இரு பெண்கள் பொய் சொன்னீர்கள். கதப்னா நாங்கள் பொய் சொன்னோம். சமியா அவர்கள் இரான்கள் கேட்டார்கள். சமியாத்தா அவர்கள் இரு பெண்கள் கேட்டார்கள். சமயத்துமா நீங்கள் இரான்கள் கேட்டீர்கள். ஷமியத்துமா நீங்கள் இரு பெண்கள் கேட்டீர்கள். ஷமியனா நாங்கள் கேட்டோம். அமீலா அவர்கள் இருவரும் அமல் செய்தார்கள். அமீலத்தா அவர்கள், இது ஆண்கள், இது பெண்கள். சரிங்களா? அவர்கள் இரான்கள் அமல் செய்தார்கள். அவர்கள் இரு பெண்கள் அமல் செய்தார்கள். அமில்துமா நீங்கள் இரான்கள் அமல் செய்தீர்கள். அமில்துமா நீங்கள் இரு பெண்கள் அமல் செய்தீர்கள். அமில்னா நாங்கள் அமல் செய்தோம். வாவ் என்பது பன்மைக்கு சொந்தமானது. நூன் ஆண்பால் பன்மைக்கு சொந்தமானது. நூன் என்பது பெண்பால் பன்மைக்கு சொந்தமானது. தும் இது வந்து காயிபில் மட்டும் கிடையாது. நூன் என்ன எல்லாத்துலேயுமே என்னது நூன் வந்துட்டாலே அது பெண்பால் பன்மை. தும் பன்மைக்கு தான் ஆண்பால் பன்மை. துண்ண பெண்பால் பன்மை. நா ரெண்டுக்கும் பொதுவானது. கரஉ அவர்கள் பல ஆண்கள் படித்தார்கள். கர என்ன அவர்கள் பல பெண்கள் படித்தார்கள். கரத்தும் நீங்கள் பல ஆண்கள் படித்தீர்கள். கரத்துன்ன நீங்கள் பல பெண்கள் படித்தீர்கள். கரனா நாங்கள் படித்தோம். கதபு எழுதினார்கள். அவர்கள் பல ஆண்கள் எழுதினார்கள். கதப்ன அவர்கள் பல பெண்கள் எழுதினார்கள். கதப்தும் நீங்கள் பல ஆண்கள் எழுதினீர்கள். கதப்துன்ன நீங்கள் பல பெண்கள் எழுதினீர்கள். கதப்னா நாங்கள் எழுதினோம். இந்த லமீர்கள் எல்லாமே ஃபாயிலை சுட்டி காட்டும். புரிஞ்சுட்டிங்களா? நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த ஹுவ ஹுமா ஹும், ஹிய ஹுமா ஹுன்ன, அன்த அன்துமா அன்தும், அன்தி அன்துமா அன்துன்ன, இப்படி ஃபேலோட சார்ந்து வரும்போது அதை கண்ணை மூடிட்டு நம்ம என்ன செய்யணும்? ஃபேல் அமீர் ஃபாயில்னு போடணும். அதே பட்சத்தில் இங்கே வந்துச்சுல தலபகு தலபகா தலபக்க தொலபக்கி தலபனின்னு வந்துச்சுல, இதை நீங்கள் கண்ணை மூடிட்டு என்னன்னு போடணும்? ஃபேல் அமீர் ஃபாயில்னு போட்டு இந்த ஹூவை வந்து மஃபூலுன்னு நீங்கள் காட்டணும். புரிஞ்சுட்டிங்களா? ஃபேலோட ஹு ஹுமா ஹும், ஹா ஹுமா ஹுன்ன, க குமா கும், கி குமா குன்ன, இ நா, இந்த லமீர்கள் சேரும்போது புரியுதா? இந்த லமீர்கள் சேரும்போது அது மஃபூலுடைய இடத்துல தான் வரும். இதில் சேர்ந்துருக்குல லமீர்கள், இதில் காட்டுறாங்கல்ல, கராயில் ஹுவ சேர்ந்துருக்கும், கராய் தத்தே த தி து அலிஃப் சேர்ந்துருக்கா. இதில் ஆ தா துமா தும் நா இதெல்லாம் என்னது? ரஃபோ செய்யப்பட்ட லமீர்கள். லமீர்கள் வந்து ரஃபோடைய இடத்துலையும் வரும், நசபுடைய இடத்துலையும் வரும், ஜர்ருடைய இடத்துலையும் வரும். இப்போ லஹுன்னு நான் சொல்கிறேன். லஹு ல ஹு லஹு. இப்போ லாம் வந்து என்னது? ஜர்ருடைய ஹர்ஃபு, அப்படி தானே? அப்போது ஹூ சேரும்போது மஜ்ரூர். புரிஞ்சுட்டிங்களா? அப்போது ஹூ வந்து ஜர்ருடைய இடத்துல வந்திருக்கு. இதே இது இப்போ பார்த்தோம்ல தொலபஹு, அது நசபுடைய இடத்துல வந்திருக்கு. அதே மாதிரி கர அவன் ஒரு ஆண் படித்தான்கிட்டு பார்த்தோம்ல, இந்தா பார்த்துருக்கோம்ல, கர அவன் ஒரு ஆண் படித்தான். இதில் ஹுவா இருக்குல்ல, அது ரஃபோடைய இடத்துல இருக்குது. அப்போ லமீர் என்பது என்ன சொல்லுவோம்? பிரதி பெயர் சொற்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், அப்படி தானே சொல்லுவோம். அப்போ இஸ்மு எப்படி மூணு இடத்துலையும் வருதோ அதே மாதிரி தான் இந்த லமீர்களும் என்ன செய்யும்? அதுவும் பிரதி பெயர் சொல் தானே, அதுவும் ரஃபோடைய இடத்துல வரும், நசபுடைய இடத்துல வரும், ஜர்ருடைய இடத்துல வரும். நீங்கள் விளங்கிக்கணும். புரிஞ்சுட்டிங்களா? கராவு அவர்கள் பல ஆண்கள் படித்தார்கள், கராயன் அவர்கள் பல பெண்கள் படித்தார்கள், கராயத்தும் நீங்கள் பல ஆண்கள் படித்தீர்கள், கராயத்துன்ன நீங்கள் பல பெண்கள் படித்தீர்கள், கராயனா நாங்கள் படித்தோம், கத்தபு அவர்கள் எழுதினார்கள், அவர்கள் பல ஆண்கள் எழுதினார்கள், கத்தப்ன அவர்கள் பல பெண்கள் எழுதினார்கள், கத்தப்தும் நீங்கள் பல ஆண்கள் எழுதினீர்கள், கத்தப்துன்ன நீங்கள் பல பெண்கள் எழுதினீர்கள். இதே இது கத்தப்துன்னன் வராம கதப குன்ன, அதாவது கேக்குமாக்கும் கீக்குமா குன்னேன்னு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி வந்துச்சு அப்படின்னா தும் வராமல் குன்னேன்னு வந்துச்சுன்னா அது நசபுடைய இடம். தும் துண்ண அப்படின்னு வந்துச்சுன்னா அது ரஃபவுடைய இடம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? உங்களை, அதாவது உங்களை எழுதினர் அப்படின்னு வரும்போது புரிஞ்சுக்கிட்டீங்களா? இது நீங்கள் எழுதினீர்கள். அதனால் இதில் ஃபேலமீர் ஃபாயில் தான் நம்ம போட்டுக்கிட்டே இருப்போம். கத்தப்னா நாங்கள் எழுதினோம். அக்கலு சாப்பிட்டார்கள். அக்கலுன்னா அவர்கள் பல ஆண்கள் சாப்பிட்டார்கள். அக்கல்ன அவர்கள் பல பெண்கள் சாப்பிட்டார்கள். அக்கல் தும் நீங்கள் பல ஆண்கள் சாப்பிட்டீர்கள். அக்கல் துண்ண நீங்கள் பல பெண்கள் சாப்பிட்டீர்கள். அக்கல்னா நாங்கள் சாப்பிட்டோம்.
என்ன அக்கல்து அக்கல்னான்னு வரும்ல, அக்கல்னா நாங்கள் சாப்பிட்டோம். முத்தக்கல்லிம்ல ஒன்றை விட மேற்பட்டதுக்கு அது ரெண்டாகவும் இருக்கலாம், ரெண்டுக்கும் மேற்பட்டதாகவும் இருக்கலாம். ஷரீபு அவர்கள் பல ஆண்கள் குடித்தார்கள். ஷரீப்னா அவர்கள் பல பெண்கள் குடித்தார்கள். ஷரீப்தும் நீங்கள் பல ஆண்கள் குடித்தீர்கள். ஷரீப்துன்னா நீங்கள் பல பெண்கள் குடித்தீர்கள். ஷரீப்னா நாங்கள் குடித்தோம். அபது அவர்கள் பல ஆண்கள் வணங்கினார்கள். அபதுன அவர்கள் பல பெண்கள் வணங்கினார்கள். அபத்தும் நீங்கள் பல ஆண்கள் வணங்கினீர்கள். அபத்துன்ன நீங்கள் பல பெண்கள் வணங்கினீர்கள். அபதுனா நாங்கள் வணங்கினோம். சதக்கு அவர்கள் பல ஆண்கள் உண்மை சொன்னார்கள். சதக்ன அவர்கள் பல பெண்கள் உண்மை சொன்னார்கள். சதக்தும் நீங்கள் உண்மை சொன்னீர்கள். நீங்கள் பல ஆண்கள் உண்மை சொன்னீர்கள். சதக்துன்ன நீங்கள் பல பெண்கள் உண்மை சொன்னீர்கள். சதக்னா நாங்கள் உண்மை சொன்னோம். கஃபரு அவர்கள் பல ஆண்கள் நிராகரித்தார்கள். கஃபர்ன அவர்கள் பல பெண்கள் நிராகரித்தார்கள். கஃபர்தும் நீங்கள் பல ஆண்கள் நிராகரித்தீர்கள். கஃபர்துன்ன நீங்கள் பல பெண்கள் நிராகரித்தீர்கள். கஃபர்னா நாங்கள் நிராகரித்தோம். கதபு பொய்யுரைத்தார்கள். அவர்கள் பல ஆண்கள் பொய்யுரைத்தார்கள். கதப்ன அவர்கள் பல பெண்கள் பொய்யுரைத்தார்கள். கதப்தும் நீங்கள் பல ஆண்கள் பொய்யுரைத்தீர்கள். கதப்துன்ன நீங்கள் பல பெண்கள் பொய்யுரைத்தீர்கள். கதப்னா நாங்கள் பொய்யுரைத்தோம். இதோடு முடிச்சிருவோம்னா சமியூ கேட்டார்கள். அவர்கள் பல ஆண்கள் கேட்டார்கள். சமியன அவர்கள் பல பெண்கள் கேட்டார்கள். ஷமியத்தும் நீங்கள் கேட்டீர்கள். ஷமியத்துன்ன நீங்கள் பல ஆண்கள் கேட்டீர்கள். ஷமியத்துன்ன நீங்கள் பல பெண்கள் கேட்டீர்கள். ஷமியனா நாங்கள் கேட்டோம். அமீலு அவர்கள் பல ஆண்கள் அமல் செய்தார்கள். அமில்ன அவர்கள் பல பெண்கள் அமல் செய்தார்கள். அமில்தும் நீங்கள் பல ஆண்கள் அமல் செய்தீர்கள். அமில்துன்ன நீங்கள் பல பெண்கள் அமல் செய்தீர்கள். அமில்னா நாங்கள் அமல் செய்தோம். இன்ஷா அல்லாஹ் இதிலேயே முதாரியை அடுத்து பார்ப்போம். எல்லாமல்ல அல்லாஹ் தாலா நன்மையை ஏற்றுக்கொள்வானாக. உங்களிடமிருந்தும் என்னிடமிருந்தும் ஏற்றுக்கொள்வானாக. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிச்சா என்னங்கிறத நீங்கள் எனக்கு தெரியப்படுத்துங்க, சரிங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.